தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். வரக்கூடிய குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் நாற்பது கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த நாற்பது கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஃப்ரீ கிளாஸஸ் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து கிளாஸ் ஒன்று வந்து அனாலஜி வந்து பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் மட்டும் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தேவையான நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சிங் கிளாஸ் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ லாஜிக்கல் ரீசனிங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான டாப்பிக்காக கூட இருக்கலாம். ஸோ எந்த ரீசனாக இருந்தாலும் சரி, இந்த கிளாஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து உதவும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஊக்கமாக அமையும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து இப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் மொத்தம் இருபத்தேழு டாபிக் இருக்குது. ஸோ வரிசையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்ஸ் வரப்போகுது. ஸோ எக்ஸாம்பிள் சம்ஸ் இருக்க போது, எக்ஸசைஸ் சம்ஸ், அதாவது ஒரு நீங்களே வந்து ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு ஆன்சர் போட போகிறீங்க. ஸோ அடு இப்போ ஒரு வீடியோவில் வர்றது அடுத்த வீடியோவில் இருக்க ஆன்சர் கீ வரும். ஓகேங்களா? ஸோ அனாலஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய டெஃபினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா சிமிலாரிட்டி அப்படின்னா ஒப்புமை, அதாவது ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு ஆப்ஜெக்ட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு சிமிலாரிட்டியை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சரை கொடுக்கணும். ஓகேங்களா? இரு பொருள்களுக்கிடையே உள்ள ஒப்புமைத்தன்மைகளை வெளிப்படுத்துதல், ஒப்பீடு அப்படின்னு சொல்லலாம். So comparison between two things that shows a way which in which way they are similar. அதாவது எந்த விஷயத்தில் அவங்க ரெண்டும் ஒத்து போகுது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வேறுபாடுகள் வேறு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ கேர்டு வந்து மில்க்கு, ஷூ வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷினை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து ஃபார்ம் ஆகலாம். கேர்டு வந்து என்ன, தயிர். ஓகேங்களா? மேக்ஸிமம் லாஜிக்கல் ரீசனிங்கை இங்கிலீஷில் பார்க்க பாருங்கள். ஸோ கேர்டு வந்து மில்க்லேருந்து வருது, அப்போ ஷூ எதுலேருந்து வருது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பாருங்கள், லெதர், கிளாத்து, ஜூட்டு, சில்வர். ஓகேங்களா? ஸோ லெதர் அப்படின்னா தோல், கிளாத்துனா துணி, ஜூட் அப்படின்னா சணல். ஓகேங்களா? சில்வர் அப்படின்னா வெள்ளி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஷூ வந்து லெதரில் இருந்தால், தோலில் இருந்தால் தயாரிக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மில்க்லேருந்து கேர்டு வருது. ஸோ ஷூ வந்து எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லெதர்லேருந்து வருது. So curd is made from milk. So similarly shoe is made from leather. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ இது வந்து ஒரு வகையான எக்ஸாம்பிள். இதுவே வந்து வேறு மாதிரி கூட கேட்கலாம். வேறு மாதிரி எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நியூமெரிக்கலில் கேட்கலாம், அல்ஃபபெட்டில் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக அந்த எக்ஸாம்பிள் அஞ்சு எக்ஸாம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ மலேரியா வந்து மஸ்கிட்டோ ஒரு கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, மலேரியாங்கிற நோய் டிசீஸ்ன்னு தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மஸ்கிட்டோலேருந்து பரவுது அப்படின்னு தெரியும். ஸோ ஆப்ஷனை பாருங்கள், பாய்சன், டெத்து. ஸோ டெத்து ப பாய்சனால் மட்டும்தான் டெத்து வரதில் வேறு ரீசனுக்காக வரலாம். ஸோ இங்கே வந்து நோயை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நோய் தான் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஏவும் டியும் வராது. மெடிசன், டிசீஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ மீதி இருக்கிறது பியும் சியும் தான். பியும் சியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ரே எலினால் வந்து பிளேக் வந்து பரவுது, ரேட்னால வந்து பிளேக் பரவுது அப்படிங்கிறாங்க. ஸோ ரேட்னால வந்து பரவுது, பட் அதுக்கு காரணமானது வந்து ரேட் என்ன சொல்கிறது, எலியோட உடம்புலேருந்து வர்றதுனால தான் வருது. ஸோ இதுக்கு டேரெக்டான ஆன்சர் வந்து காலரா வாட்டர். ஓகேங்களா? Malaria mosquito, so cholera water. அந்த ஆர்டர் வந்து மாறி இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ மலே மஸ்கிட்டோனால் பரவக்கூடிய நோய் வந்து மலேரியா. ஸோ வாட்டர்னால் பரவக்கூடிய நோய் வந்து பார்த்திங்கன்னா காலரா. ஸோ மா malaria is caused due to mosquito. So similarly வந்து பார்த்திங்கன்னா cholera is caused to due to water. இந்த சிமிலர்லி அப்படிங்கிறத அந்த ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எதனால் பரவுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேரும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஓகேங்களா? ஸோ அடுத்து எக்ஸாம்பிள் த்ரீ வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து அல்ஃபபெட்டிக்கலில் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், ஏபிசி அப்படின்னா இசட் ஒய் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ ஏபிசி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏக்கு பதிலாக இசட், ஏக்கு ஈக்குவலாக வந்து இசட் இருக்குது, பிக்கு ஈக்குவலாக வந்து ஒய் இருக்குது, சிக்கு வந்து எக்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிபிஏ, அப்படியே ஏபிசியை வந்து ரிவர்ஸில் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இது ரிவர்ஸில் இருக்கனால இதுவும் ரிவர்ஸில் வரும். அப்படின்னா எப்படின்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறதான். ஸோ நம்மளுக்கு ஆப்ஷன் ஏ, இதை வந்து ஆப்ஷன் நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போது A B C Z Y X, so X Y இசட்னு இல்லை. ஓகேங்களா? எக்ஸ் ஒய் இசட்னு இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து சிபிஏ போடும்போது நம்ம இசட் ஒய் எக்ஸ்ன்னு போடலாம். இங்கே ஏபிசி அங்கே சிபிஏங்கும்போது ரிவர்ஸில் இருக்குது. ஸோ ரிவர்ஸில் இருக்கனால ஒய் அப்படியே தான் இருக்கும். ஸோ எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஏபிசி இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஏன்னு கேட்டிங்கன்னா C B A is the reverse of A B C. So Z Y X அப்படியே ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட்னு வந்துடும். ஒய் வந்து நடுவுலேயே தான் இருக்கும். ஸோ எக்ஸ் வந்து முன்னாடி வரும், இசட் வந்து பின்னாடி போகும். ஓகேங்களா? ஸோ இந்த சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், உங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் ஃபோர், இது வந்து பார்த்தீங்கன்னா நியூமெரிக்கல் வச்சு வருது. ஸோ இந்த சம்மை பாருங்களேன், one two one twenty three colon பதிமூணு square, so equivalent colon two thirty five அப்படின்னு போட்டு போட்டிருக்கு. ஸோ இதை வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த பதிமூணு ஒன்று மூணு இருக்குது, அந்த நடுவில் இருக்க ரெண்டுங்கிறது ஸ்கொயருக்கு போயிருக்கு. அப்போ இங்கே ரெண்டு அஞ்சு இருக்குது, நடுவில் இருக்க மூணு வந்து ஸ்கொயர் க்யூப் மாறிடும். ஓகேங்களா? ஸோ பவருக்கு போயிடும்னு அர்த்தம். So two twenty five whole power cube, power to the cube. So twenty five cube அப்படிங்கிறத சி தான் வந்து ஆன்சர். ஸோ இதை வந்து ஒரு தடவை பாருங்கள். நீங்கள் ஆப்ஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஷினை நல்லா ஒரு அனலைஸ் பண்ணுங்கள், எந்த லாஜிக்கில் கொடுத்துருக்காங்க. லாஜிக்கல் ரீசனிங்கில் முக்கியமான விஷயம் என்னென்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு நல்லா கேர்ஃபுல்லாக வந்து போடணும். ஸோ அதில் வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் இதுதான். ஸோ நடுவில் இருக்கிற நம்பரை வந்து பவரில் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நடுவில் இருக்கிற நம்பரை வந்து மேலே போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து என்ன ஆப்ஷனில் வேணால் மாறும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அடிஷன், டெலிஷன், சப்ட்ராக்ஷன், அதுக்கப்புறம் டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், இந்த மாதிரி பவரு என்ன விஷயத்தில் வேணால் அந்த லாஜிக் வந்து பொருந்தும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு சிம்பிள் வேலை யோசிக்காமல் மல்டிபிள் வேலை யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஒரு எக்ஸாம்பிள் கூட வரலாம். Reading is related to knowledge in the same way as work is related to. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை பார்க்கும்போது மணி, எம்ப்ளாய்மெண்ட், எக்ஸ்பீரியன்ஸ், என்கேஜ்மெண்ட் இருக்குது. ஸோ எலிமினேஷன் பண்ணோன்னா என்கேஜ்மெண்ட்டுக்கும் ஒர்க்குக்கும் சம்மந்தம் இல்லை, தூக்கிடலாம்.
எம்ப்ளாய்மெண்ட்டு, அதாவது ஒர்க்கு இருக்கிறனால தான் வந்து ஒர்க்குனால எம்ப்ளாய்மெண்ட் வரும், அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறதும் வராது. ஸோ ஒர்க்குக்கு வந்து ஏவும் சியும் கரெக்டாக வர மாதிரி தெரியும். ரீடிங்னால நம்மளுக்கு நாலேஜ் வருது. ஸோ ஒர்க்குனால நமக்கு என்ன வருது? ஆக்சுவலாக வந்து இதுக்கு டேரெக்டான மீனிங் ஆக்சுவலாக மணியும் ஓரளவுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும், தப்பு பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம படிக்கிறதுனால நம்மளுக்கு நாலேஜ் வருது, ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு என்ன வரும்? எக்ஸ்பீரியன்ஸ் தான் வரும். ஸோ இதெல்லாம் லாஜிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணி போட்டிங்கன்னா சில பேர் மணின்னு கூட போடுவாங்க, பட் அப்படி கிடையாது. அது ஜாபோ இல்லை படிக்கிறதுனால வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட வேலை கிடைக்குது, வேலையினால என்ன கிடைக்குன்னா கண்டிப்பாக சம்பளம் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து படிக்கிறதுனால நாலேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இது உங்களுக்கான எக்ஸசைஸ் சம்ஸு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து போட்டு பாருங்கள். இதுக்கான விடைகள் வந்து அடுத்த வீடியோ வரும்போது, அடுத்த டாபிக் கிளாஸ் டூக்கு வரும்போது இதுக்கான அஞ்சு எக்ஸசைஸ் சம் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கான எக்ஸசைஸ் சம்க்கான ஆன்சர் வந்து என்ன, இதுக்கான ஏவா பிஆ சிஆ டிஆங்கிறது அடுத்த கிளாஸஸில் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து வித்தியாசமான மாடல்ஸில் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் அஞ்சு மாடல் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்தோம். இதையும் தாண்டி சில சம்ஸ் வரலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் போதாது. லாஜிக்கல் ரீசனிங்கை பொறுத்தளவு இந்த மாடலில் வரலாம்னு தான் கணிக்க முடியும். பட் இதை தாண்டி மாடல்கள் வித்தியாசமாக கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ லெட்டர்ஸை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கூட கொடுத்து கேட்கலாம். ஸோ இப்போ நான் இந்த எக்ஸாம்பிள் ஃபோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை லெட்டர்ஸ்லாம் ஸ்வாப் பண்ணியிருப்பாங்க. அது எப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதேமாதிரி ரிலேஷன் கொடுத்துருக்கேன், அதேமாதிரி அல்ஃபபெட் கொடுத்துருக்கேன், நியூமெரிக்கல் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சம்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத one two three four five கொடுத்து அதுக்கான ஆப்ஷனை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் சம் எனக்கு பத்தாது, நான் இதுக்கு மேலேயும் வந்து இந்த டாப்பிக்கில் வந்து அதிகமாக வந்து போட்டு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதுக்கு பிரத்யேகமாக வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் தரோம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து ஃப்ரீயான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது வந்து பெய்டு தான். நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் டாப்பிக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ், நான் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெஸ்பான்ஸை பொறுத்து இதை ஃபிஃப்டி கொஷின்ஸாக கூட வந்து அடுத்தடுத்த டாப்பிக்கில் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இந்த பிடிஎஃப் வித் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மேலே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான பிடிஎஃப் வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு தமிழும் சேர்த்து வரும். ஸோ உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு லாஜிக்கல் ரீசனிங் மட்டும் எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் மட்டும் வேணுங்கிறவங்களுக்காக இந்த ஆஃபர். இல்லை எனக்கு வந்து மொத்தமாகவே நான் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இருபத்தேழுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் வந்து எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும், தமிழில் வந்து ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும். ஒரே டாபிக், அதாவது ஒவ்வொரு டா இருபத்தேழு டாப்பிக்கும் இருபத்தேழு டெஸ்ட்டு. ஸோ அதோட வந்து ஜிஎஸ்ஐயும் தமிழையும் சிலபஸ் ஓரியன்டாக வந்து பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து ட்ரைவில் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த ஆல்ரெடி நம்மளுடைய ஃபீனிக்ஸ் டெஸ்ட் பேட்ச் தான் இது. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு லாஜிக்கல் ரீசனிங் மட்டும் வேணுங்கிறவங்களுக்காக தான் மேலே இருக்கக்கூடியது. ஸோ கிளாஸஸ் வந்து ஃப்ரீ, அதில் இருந்து அஞ்சு எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு அதுக்கு மேலேயும் வந்து எக்ஸசைஸ் நிறைய போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்டட் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.